Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் எழுத்தாளர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Madha yaanai koottam படத்தினுடைய இயக்குனர் திரு விக்ரம் சுகுமாரன் அவர்கள் காலமாகி இருக்கிறார். நீங்களும் அவரும் பயணித்த நட்பின் நினைவுகள் பற்றி சொல்லுங்க சார்.
இயக்குனர் விக்ரம் சுகுமாரன் அவர்கள் வந்து இயக்குனர் ஆவதற்கு முன்பு, இன்னும் சரியாக சொல்ல போனால் உதவி இயக்குனர் ஆவதற்கு முன்பு எனக்கு பழக்கம்.
ம் ம்
எனக்கும் அவருக்கும் பக்கத்து பக்கத்து ஊர். அவர் பரமக்குடிக்காரர், நான் மானாமதுரை. ரெண்டுக்குமே அருகருகிலே ஒரு முப்பது கிலோமீட்டர் வித்தியாசத்தில் உள்ளவர். தீவிரமான இலக்கிய வாசிப்பு உள்ளவர், தீவிரமாக படிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர். சிறுகதைகள், நாவல், இலக்கியம், கவிதை என்று எல்லாமே படிக்கக்கூடிய ஒரு ஒரு இலக்கிய வாசிப்பாளராக அவரை எனக்கு தெரியும். லயோலா கல்லூரியிலே வந்து நாட்டுப்புற கலைகள் சார்ந்த துறையிலே வந்து பணிபுரியக்கூடிய பேராசிரியர் காளீஸ்வரன் வந்து அவருக்கு உறவினர். அவர் ஒரு படம் இயக்குவதற்காக வேண்டி ஒரு விவாதத்திலே இருந்தபோது கதை விவாதத்திலே பங்கேற்பவனாக நானும் இருந்த ஒரு காலகட்டங்களிலே அவர் எனக்கு அறிமுகமானார். அப்பொழுதே அவர் நிறையா வாசிப்பார். balu mahendra அவர்கள் வந்து தொண்ணூறுகளினுடைய இறுதி பகுதிகளில் கதை நேரம் என்று ஒரு ஒரு நிகழ்ச்சி உண்டு சன் டிவியில். ஒரு சிறுகதை, ஒரு ஆஃப் அன் அவர் ப்ரோக்ராம். இப்போ சீரியல்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த அரை மணி நேரத்தை ஒரு சிறுகதைக்கான குறும்படம்லாம் இப்போ எடுக்கிறாங்க நிறையா பேர். ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக திரைத்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாற்றல் மிக்க ஒரு மாபெரும் கலைப்படைப்புக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய கேமரா கவிஞன் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட balu mahendra கதை நேரம்னு ஒன்று எடுத்தார். அது ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறுகதை. சுந்தர ராமசாமி, சுஜாதா, வண்ணதாசன் அப்படின்னு நம்ம முன்னணி எழுத்தாளர்களில் இருந்து அறிமுகமாகாத எழுத்தாளர்களும் கூட, சிறிய எழுத்தாளர்கள் எல்லாமே அந்த வேறுபாடெல்லாம் இல்லை. கதை நல்லா இருக்குன்னா ஒரு ஆஃப் அன் அவர் அது ஒரு குறும்படம் மாதிரி எடுப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இலக்கிய வாசிப்பு மிக்க உதவி இயக்குநர்கள் வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சில பேரை சேர்த்தார். அதில் ஒருவர் தான் விக்ரம் சுகுமாரன். அந்த காலகட்டத்தில் தான் வெற்றிமாறனும் உதவி இயக்குநராக சேர்றாரு. சீனு ராமசாமியும் சில காலம் வந்து உதவி இயக்குநராக அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஜூலி கணபதி என்கிற திரைப்படத்திலையும் அவர் உதவி இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். பாலு மகேந்திராவினுடைய பட்டறையில் பட்டை தீட்டப்பட்ட ஒரு இயக்குனர் அவர். அப்புறம் வந்து கடைசியாக balu mahendra இயக்கிய ஒரு படத்தில் வந்து தனுஷ் கதாநாயகனாக பிரியாராமன்லாம் நடித்த அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து பணிபுரிகிறாரு. அப்புறம் பின்னாடி வந்து அந்த படத்தில் இருந்து வெளியில் வந்து வெற்றிமாறன் முதல் முறையாக தனுஷை வைத்து பொல்லாதவன் அப்படின்னு ஒரு படத்தை வந்து இயக்குறார் ஜி வி பிரகாஷோடைய இசையில்.
அந்த படத்துலையும் இவர் பணிபுரிகிறாரு. மதுரையை களமாக வைத்து, ஏன்னா மதுரை படங்கள் தான் ஓடுது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் ட்ரெண்டிங் ஆகும். மதுரையை மையமாக வைத்து ஓடுகிற படங்கள் வந்து காதல் என்கிற ஒரு படம் வந்து வெற்றி பெற்றதற்கு பின்பு தொடர்ச்சியாக மதுரையில் நிறையா ஷூட்டிங் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பருத்தி வீரன் அந்த மாதிரி படங்கள்லாம் வருகிறது. அப்படி படங்கள் வருகிற போது மதுரையை மையமாக வைத்து வெற்றிமாறன் ஒரு படம் இயக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார் தனுஷை வச்சு. அதுதான் ஆடுகளம். அது மதுரைக்காரராக இருக்கக்கூடிய இவர் வந்து வந்து இயக்குனர் வெற்றிமாறன் வந்து மதுரைக்காரர் கிடையாது. அவருக்கு பூர்வீகம் கடலூர், அவர் சென்னைவாசி. அப்போ மதுரையை மையமாக கொண்டு ஒரு படம் இயக்குகிற போது அந்த மண்ணின் மைந்தர் ஒருவர் இருந்தால் தான் அந்த நேட்டிவிட்டி வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தனுஷு கதாபாத்திரத்துக்கான எல்லா பாவனைகளையும் அந்த ஊரினுடைய அந்த தன்மைகள் எல்லாவற்றையுமே அவருக்கு எடுத்து சொல்லுகிற பணி மற்றும் வசனங்கள், அந்த படத்திற்கான டயலாக் எழுதுனது எல்லாத்துலேயுமே வந்து மிகப்பெரிய முக்கியமான பங்காற்றக்கூடிய இடத்துல விக்ரம் சுகுமாரன் இருந்தார். அதை அவங்க வந்து படத்தினுடைய நிறைவு பேட்டிகள் எல்லாம் வந்து பல இந்த ரிலீஸ் டைமில் வந்து அது பெரிய அவார்டெல்லாம் வாங்கின படம், நிறைய தேசிய விருதுகளை பெற்ற படம் ஆடுகளம். அதில் வந்து தனுஷும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி வெற்றிமாறனும் இவருடைய பங்களிப்பு குறித்து குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க அந்த டீம்ல இருந்து அப்புறம் அவர் வெளியில் வந்து அவர் madha yaanai koottamங்கிற படத்தை வந்து அவர் எடுக்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்கில் அது ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து என்னென்னா, சாதியை பற்றி சம சாதி என்கிற சமூக அமைப்பு பற்றி பல பேருக்கு பல கருத்து இருக்குது. அது ஒரு இனக்குழுக்களினுடைய வரலாறு தான் அது. ஏன்னா மனிதர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். அப்போ அந்த இனக்குழு வரலாறு மாதிரி கள்ளர் சமூகத்தினுடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய கோபதாபங்கள், வன்முறைகள், ஆற்றாமைகள், அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தன்மைகள் குறித்து எல்லாவற்றையுமே மையமாக வைத்து தான் அந்த madha yaanai koottam அந்த படம் எடுக்கப்பட்டுச்சு. அதை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் வந்தது அந்த படம் பற்றி. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது
சுயசாதியுடைய பற்று அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை அவரவர் பிறந்த சமூகம் வாழ்ந்த சமூகத்தினுடைய கதைகளை எழுதுகிறாங்க, அதில் வந்து அவங்களுடைய அந்த யதார்த்தத்தை அப்படியே காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் முற்போக்கு மு முகாம்லாம் வந்து அங்கேருந்து வந்தோங்கிறதுக்கான முகாமையெல்லாம் பீ பூசிலாம் சில பேர் படம் ஒரு அப்பட்டமான அசலான தன்மை கொண்ட கதாபாத்திரங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அசல் தன்மை வாய்ந்த அந்த வாழ்க்கையை அப்படியே சொல்லுகிற போது அந்த படம் வந்து அதில் தான் எழுத்தாளர் வேல ராமமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான வில்லன் கேரக்டரில் வந்து அவர் நடித்தார். அந்த படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெறலை. பட் படத்தினுடைய மேக்கிங் வைஸ் வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம். வணிக ரீதியாக வசூல் செய்யப்படலை. அதற்கு பின்பு வந்து அவர் வந்து ராவண கோட்டம்னு ஒரு படம் சமீபத்தில் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த raavana kottam வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த ஒரு வன்முறை களத்தை மையமாக வைத்து, ஒரு கலவர சூழல், துப்பாக்கி சூழலாம் நடந்த ஒரு அந்த ஒரு வரலாற்றை மையமாக வைத்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மறவர் சமூகத்திற்கும் பட்டியலின சமூகத்துக்குமான அந்த பந்தங்கள், அதெல்லாம் அவங்களுடைய உறவு முறைகள், வாழ்க்கை முறையெல்லாம் வந்து மையமாக வைத்து அவங்க எப்படி ஒன்றா இருந்தாங்க, அவங்களுக்குள்ளே என்னென்ன பிரிவினைகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு படத்தை வந்து ஒரு மண்ணின் மைந்தன்கிற முறையில், பரமக்குடி சார்ந்தவருங்கிற முறையில் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வாழ்க்கையை ஒட்டி ஒரு படம் எடுத்தார். அது பாக்கியராஜுடைய மகன் shanthanu வந்து கதாநாயகனாக நடித்தார். அந்த படமும் நல்ல சிறந்த படமாக பேசப்பட்டது. இரண்டு படங்களுமே வணிக ரீதியாக மாபெரும் சூப்பர் டூப்பர் ஹிட்டை அடிக்கலை. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஃபில்ம் மேக்கிங் இது அப்படிங்கிற மாதிரியான பேரை வந்து அவர் வாங்கியிருக்கிறாரு. ரெண்டு படங்கள் தான் அவர் இயக்கியிருக்கிறாரு. மூன்றாவது படத்துக்கான முயற்சியில் இருந்தார். ஒரு முஸ்லீம் பேக்ட்ராப்பில் வந்து ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன், அந்த கதை குறித்து ஒரு சின்ன ஒரு நம்ம டிஸ்கஷன் பண்ணணும் வாங்க அப்படின்னு சொல்லி என்னைய ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு என்னை அழைத்தார். ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்து வந்தார். நான் எனக்கு இருக்க நேர நெருக்கடி காரணமாக ஒரு இரண்டு நாள் மட்டும்தான் போனேன். அதுக்கு பின்னாடி என்னால் அவரை தொடர்ந்து பின்தொடர முடியல. அப்புறம் அவர் என்னுடைய சூழலை புரிந்து கொண்டு அவர் வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் மதுரைக்கு ஒரு விஷயமா வந்து ஒரு தயாரிப்பாளர் சந்திப்பு சம்மந்தமாக போனவர் உடல் நலம் சரியில்லாமல் இருந்து ரிட்டன் வர்றது போது அவர் வந்து அவருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. காலையில் எழுந்த உடனேயே அலைபேசியிலே கண் விழிக்கிற போதே அந்த உடைய காலமானாருங்கிற செய்தியோடு வந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் தான் ஒரு மூத்த நடிகராக இருக்கக்கூடிய ராஜேஷுடைய மறைவு வந்துச்சு. அவருடைய நான் ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன். அவருடைய மரணத்தினுடைய சுவடு அழிவதற்கு முன்பு அவராவது கொஞ்சம் வாழ்ந்து நிறை வாழ்க்கை வாழ்ந்தவர், எழுபத்தைந்து வயதுக்காரர். இவர் ஒரு ஐம்பது வயதை கூட நிறைவு செய்யாதவர், நாற்பத்தெட்டு வயசு தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து திடீர் மரணம் என்பது ஒரு ஒரு பெரிய படைப்பாளியாக, ஒரு கலைஞனாக ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ இளம் வயதுல, அதுவும் நாற்பத்தி எட்டு வயதுல மரணம் அப்படிங்கிறது அவருக்கு நிகழ்ந்திருக்குது. அப்போ அவர் உடல்நிலையை சரியா பேணி காக்கலையா, இல்ல மன அழுத்தங்கள் ஏதாவது இருக்குதா, என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, திரைப்பட கலைஞர்களாக இருக்கிறவங்க வந்து வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்குக்காக வந்து பல பேர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்குமான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து சாத்தியமான ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு balu mahendra பட்டறையிலிருந்து அவர் காலத்திலே சமகாலத்திலே இருக்கக்கூடிய இயக்குநர்களில் சீனு ராமசாமி தேசிய விருது பெற்ற இயக்குநராக மாறிட்டார்.
ம். ம்.
வெற்றிமாறன் அவர்கள் வந்து தேசிய விருதும் பெற்றிருக்கிறாரு. ரொம்ப பரபரப்பாக வசூல் செய்யக்கூடிய பெரிய வெற்றி படங்களாக இருக்கக்கூடிய விடுதலை மாதிரி படங்கள்லையும் விசாரணை மாதிரி வந்து ரொம்பவும் பேசப்படுகிற படங்கள்னு பல ட்ரெண்ட் செட்டிங் டைரக்டராக வந்து வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து வந்துட்டாங்க.
ம். ம்.
இவருக்கும் படம் இயக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைத்து ரெண்டு படங்கள்லாம் இயக்கியிருந்தாலும் கூட இவரை பொறுத்தவரையில் ஒரு வெற்றிகரமான இயக்குனராக அவரால் மாற முடியல.
ம். ம்.
இத்தனைக்கு இவருடைய குடும்ப பின்னணின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வாத்தியார்.
அப்போ ஒரு ஆசிரியர் குடும்பத்திலேருந்து அவர் வர்றதுனாலேயே அவங்க ஒரு டிசிப்ளினான வாழ்க்கை, வந்து வந்து ஒரு அரசு ஊழியர் வாழ்க்கைன்னா அவங்களுக்கு உரிய பருவத்துக்கான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அந்தந்த வயசுக்குரிய திருமணம், உரிய வயதில் திருமணம் பண்ண முடியாமல் தள்ளி போடுறது. நீங்கள் சினிமாவில் வந்து ரெண்டு மணி நேரம் யாரோ வந்து குளிர் சாதனம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏசி தேட்டரில் உட்கார்ந்து ஒருத்தன் ரெண்டு மணி நேரம் படம் பார்க்கறதுக்காக தன் இளமையை கோடம்பாக்கத்திலே எரித்து விடுகிற, ஏறத்தாழ வந்து இளமையவே அர்ப்பணித்து விடுகிற, தியாகம் செய்து விடுகிற பல உதவி இயக்குநர்களை பார்க்குறோம். பல பேர் திருமணமே செய்யாமல் இருக்காங்க, திருமணம் செய்து வெற்றி பெற முடியவில்லையே என்கிற ஏக்கத்தில் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வெற்றி மாறை மாதிரி வர முடியலையே, நம்ம அவ்வளோ பெரிய வெற்றிகளை பெற முடியலையே, முன்னணி இடத்திற்கு வர முடியவில்லையே அப்படிங்கிற அந்த மன ஆதங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஆவேசம் வந்து அவங்கள வந்து என்ன பண்ணும்னா ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகி கொண்டே இருக்கிற போது அது ஒரு நாள் வெடிக்கிற போது அது வந்து இது மாதிரியான மாரடைப்பு போன்ற வியாதிகளுக்கு அழைத்து சென்று விடும். அதனால் வந்து ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டது, அதன் மேலே நம்ம வந்து கருத்து சொல்வது என்பது வந்து நாகரிகம் இல்லைனாலும் எல்லாரும் வந்து இந்த முதலிடத்துக்கு வந்தே தீர வேண்டும் என்கிற ஒரு மூர்க்கமான பயணம் இருக்குல்ல. நீங்கள் எல்லா ஸ்கூல் பிள்ளையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரணும், நீ அதிகமான மார்க் வாங்கணும், எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வரணும். குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அஞ்சு வயசு பத்து வயசு இருக்கிற பிள்ளையை கொண்டு போய் சூப்பர் சிங்கரில் பாடுன்னு சொல்லி நீ மொத ஆளாக வந்துடணும். இது எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பந்தய குதிரையை ரெடி பண்ணுறது மாதிரி மனிதர்களை ரெடி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாருமே நம்பர் ஒன்னாக வர்றதுங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லை. கண்ணதாசனுடைய ஒரு கவிதை வரி உண்டு, அவரவருக்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்த சோறு. இப்போ நீங்கள் நானும் சாப்பிட்றோம்னா நீங்கள் நானும் ஒரே அளவு சாப்பிட முடியாது. நீங்கள் நான் ஒரு ஒரு பிளேட் சாப்பிட்றேன்னு வச்சுங்க, உங்களுக்கு அது பத்தாமல் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஜீரண சக்தி கூட இருக்கும். நீங்கள் ரெண்டு பிளேட் சாப்பிட்ற ஆள், இன்னொருத்தர் அதில் பாதி சாப்பிடக்கூடியவராக இருப்பார். அப்போ ஒவ்வொருத்தருக்குமே நம்ம வந்து ஒரு சே வயிறுன்னு சொல்லுவோம். நடைமுறையில் ஒவ்வொருத்தருக்குமான கனவுகள், அவருக்கான வாழ்க்கை முறை, அது வந்து ஒன்று ஜீரணிக்க முடியுமாங்கிற ஒரு விஷயம், துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற விதம், வாழ்க்கையினுடைய அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல. திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவர்கள் வந்து பெரும் கோடீஸ்வரனாகவும் மாறுவாங்க, திருக்கோடிக்கும் தள்ளப்படுவாங்க. அதனால் சினிமா வந்து ஒரு மியூசிக் சேர் மாதிரி, ஒரு ரவுண்டு சுற்றிட்டு இறக்கி விட்டுறது மாதிரி. திருவிழாவுக்கு போகிறோம், ராட்டினத்தில் ஒரு சுற்று சுற்றுறாங்க, ராட்டினத்தில் ஒரு நிமிடம் நம்ம மேலே போவோம், மறுபடியும் கீழே வந்துடுவோம். இப்போ போன படம் மகாராஜாங்கிற படம் சூப்பர் டிப் ஒரு ஹிட் ஆச்சு விஜய் சேதுபதிக்கு. அடுத்த படம் அந்த மாதிரி ஓடலை. அப்போ எல்லா முறையுமே வெற்றி என்பது சாஸ்வதமானது, நிரந்தரமானது, நீடித்து இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. அப்போ இந்த பந்தயத்தில் ஈடுபடுகிறவர்கள் தங்களுடைய மனநிலையை வந்து சிதறடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. சினிமாவில் ஜெயிச்சு தான் ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. சினிமா கிடைத்தால் ஜெயிக்கலாம், கிடைக்கிறனாலும் வாழ்க்கையை நான் சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட பருவ பருவத்திலே வந்து வாழ்க்கை வந்து நிகழாமல் போய்விட்டால், குறிப்பிட்ட காலகட்டத்திலே வந்து வாழ்க்கை நிகழாமல் போயிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் வந்து இந்த மாதிரியான குறைந்த வயதுக்கான மரணங்களாகவோ எதிர்பாராத இந்த மாதிரியான சிக்கல்களுக்கோ கூட பல பேரை ஆளாக்கி விடுகிறது. அதனால் விக்ரம் சுகுமாரன் போன்று வந்து நம்ம வந்து வெற்றிக்கு போராடலாமே தவிர இந்த போராட்டத்திலே வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு இடத்திலே வந்து நம்ம இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதுதான் சக சினிமா நண்பர்களுக்கும் கலைஞர்களுக்கும் சொல்கிற செய்தியாக நான் பார்க்குறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.